Hello friends, welcome to Pangu Santhai YouTube channel. இன்னைக்கு இந்த சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னா, மார்க்கெட்டில் இன்னைக்கு என்ன நடந்துச்சு, அது இல்லாமல் இன்னைக்கு நான் ஒரு மூணு ஸ்டாக்கு வந்து சொல்லியிருக்கேன். இந்த மூணு ஸ்டாக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு பத்துலேருந்து பன்னெண்டு பர்சன்ட் வரைக்கும் ஏற வாய்ப்பு இருக்குது. இந்த மூணு ஸ்டாக்குமே பார்த்தீங்கன்னா கடந்த ஒரு மாதத்தில் இருபது பர்சன்டேஜ் வரைக்கும் டவுன் ஆயிருக்கு. அதனால இந்த சப்போர்ட்டில் நம்ம வந்து வாங்கலாம்னு நான் நினைக்கிறேன். இந்த செய்திகள்லாம் பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். எங்களுடைய சேனலுக்கு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி மார்க்கெட் பார்த்தீங்கன்னா Nifty fifty minus zero point eight five percentage வந்து டிக்ளைன் ஆயிருக்கு. சென்செக்ஸும் பார்த்தீங்கன்னா zero point eight seven percentage வந்து டிக்ளைன் ஆயிருக்கு. நிஃப்டி பேங்க் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல இறக்கம் minus one point four eight percentage வந்து டவுன் ஆயிருக்கு. நிஃப்டி ஐடி தான் கொஞ்சம் பாசிட்டிவ்ல இருக்குது, ஜீரோ பாயிண்ட் ஜீரோ ஒன்ல இருக்குது. பிஎஸ்சி ஸ்மால் கேப் பார்த்தீங்கன்னா minus one point one six percentage வரைக்கும் டவுனு. எஃப்என்டோவில் மோஸ்ட் ஆக்டிவ் ஸ்டாக்ஸாக இருந்த ஸ்டாக் பார்த்தீங்கன்னா H D F C bank, Ola electric, Rail Vikas, Inox Wind இந்த ஸ்டாக் எல்லாம் மோஸ்ட் ஆக்டிவ் ஸ்டாக்ஸாக இருந்திருக்காங்க எஃப்என்டோவில். சென்செக்ஸ் பார்த்தீங்கன்னா minus zero point eight seven percentage வந்து டிக்ளைன் ஆகி க்ளோஸ் ஆகும் போது பார்த்தீங்கன்னா எழுபத்தெட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தாறு புள்ளி ஜீரோ மூணுல க்ளோஸ் ஆயிருக்கு. அதாவது மைனஸ் அறுநூத்தி தொண்ணூற்றி ரெண்டு புள்ளி எட்டு ஒம்பது புள்ளிகள் வந்து டவுன் ஆயிருக்கு. எஃப்ஐஐ டிஐ டேட்டா பார்த்தீங்கன்னா ஒம்பது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு எஃப்ஐஐயும் டிஐயும் சே வந்து நம்ம மார்க்கெட்டில் வந்து அதிகமாக நெட் பர்ச்சேஸ் வந்து பண்ணியிருக்காங்க. ஆனால் பன்னெண்டாம் தேதி பன்னெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு நேற்று டேட்டா படி பார்த்தீங்கன்னா எஃப்ஐ வந்து நாலாயிரத்தி அறுநூத்தி எண்பது கோடிக்கு வந்து விற்றுருக்காங்க. ஆனால் அதே அளவுக்கு ஈக்குவலாக டிஐ வந்து நாலாயிரத்தி நானூற்றி எழுபத்தி ஏழு கோடிக்கு வந்து நெட் பர்ச்சேஸராக இருந்திருக்காங்க. இதனால ஓரளவு நம்ம மார்க்கெட் வந்து ஸ்டெடியாக போயிட்டுருக்கு. கொஞ்சம் இறங்குனா கொஞ்சம் ஏறுது, கொஞ்சம் இறங்குனா கொஞ்சம் ஏறுது. ஆனால் ரொம்ப பெரிய இறக்கமும் இல்லை, ரொம்ப பெரிய ஏற்றமும் இல்லை. அப்படி தான் நம்ம மார்க்கெட் வந்து போயிட்டுருக்கு. இன்றைக்கி மார்க்கெட்டில் டாப் நியூஸாக என்னென்னா ஆர்த்தி இண்டஸ்ட்ரீஸ் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபிஃப்டீன் பர்சன்டேஜ் வந்து டவுன் ஆகிருக்கு. ஹிண்டால்கோ ஸ்டாக் பார்த்தீங்கன்னா கியூ ஒன் ரிசல்ட் மூலிமா நெட் ப்ராஃபிட் வந்து டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வந்து ரைஸ் ஆகி மூவாயிரத்தி எழுபத்தி நாலு கோடியாக வந்து நெட் ப்ராஃபிட்டை வந்து காட்டியிருக்காங்க. இது வந்து அந்த ஸ்டாக்குக்கு ஒரு positive. Ola electric mobility share பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ரெண்டாவது நாளாக அப்பர் சர்க்கியூட் ஆகி ஒரு பதினெட்டு பர்சன்டேஜ் வந்து கெயின் ஆகிருக்கு. ஹெச்டிஎஃப்சி பேங்க் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஒரு மூணு பர்சன்டேஜ் வந்து டவுன் ஆயிருக்கு. இதுக்கு என்ன காரணம் சொல்கிறாங்கன்னா எம்எஸ்சிஐ இண்டெக்ஸில் இந்த ஸ்டாக்கை வந்து இப்போதைக்கு நாங்கள் வந்து ஆட் பண்ணலை, கொஞ்சம் கொஞ்சமாக தான் ஆட் பண்ணுவோம்னு சொன்னதுனால இந்த ஸ்டாக்கை வந்து டவுன் ஆயிருக்கதா ஒரு காரணம் வந்து சொல்கிறாங்க. ஓவராலாக மார்க்கெட் பார்த்தீங்கன்னா சென்செக்ஸ் பார்த்தீங்கன்னா அறுநூற்றி தொண்ணூற்றி மூணு புள்ளிகள் வந்து இன்னைக்கு இறக்கம். நிஃப்டி பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலாயிரத்தி நூற்றி ஐம்பது கீழே தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. இன்னைக்கு எஃப்என்டோவில் டாப் கெய்னர்ஸாக இருந்த ஸ்டாக் பார்த்தீங்கன்னா ஹிந்துஸ்தான் காப்பர், அதாவது three point three seven percentage வந்து ஒரு கெயின். பல்ராம்பூர் சில்லி பார்த்தீங்கன்னா three point two eight percentage வந்து ஒரு கெயின் கெயினை வந்து கொடுத்துருக்காங்க. அரபிந்தோ ஃபார்மா பார்த்தீங்கன்னா three point zero one percentage வந்து gain. Dixon Technology two point seven six percentage வந்து ஒரு கெயினை வந்து கொடுத்துருக்காங்க. மேரிகோவும் two point four seven percentage வந்து கெயின். எஃப்என்டோவில் டாப் லூசர்ஸாக இருந்த ஸ்டாக் பார்த்தீங்கன்னா ஆர்த்தி இண்டஸ்ட்ரீஸ். ஆர்த்தி இண்டஸ்ட்ரீஸ் தான் டாப் லூசர்ஸாக இருந்திருக்காங்க. அதாவது minus fifteen point four five percentage வந்து டிக்ளைன் ஆயிருக்கு. சாம்பல் ஃபெர்டிலைசர் பார்த்தீங்கன்னா minus seven point zero eight percentage வந்து டிக்ளைன் ஆயிருக்கு. Zydus Life minus five point nine nine percentage வந்து டிக்ளைன் ஆயிருக்கு. தீபக் நைட்ரேட் பார்த்தீங்கன்னா minus five point five seven percentage வந்து டிக்ளைன் ஆயிருக்கு. நவீன் ஃப்ளோரில் பார்த்தீங்கன்னா minus five point four eight percentage வந்து டிக்ளைன். இன்னைக்கு மார்க்கெட் பார்த்தீங்கன்னா ஒரு டவுன் சைடில் தான் போயிட்டுருக்கு. இன்னைக்கு செக்டாரல் பர்ஃபார்மன்ஸில் பார்த்தீங்கன்னா அதிகமாக டவுன் ஆன செக்டார் பார்த்தீங்கன்னா கெமிக்கல் செக்டார், அதாவது two point zero six percentage வந்து டவுன் ஆயிருக்கு. அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா banking and financial services sector வந்து ஒரு நல்ல இறக்கம், minus one point six one percentage வந்து டவுன். காங்க்ளோமரேட் செக்டாரும் பார்த்தீங்கன்னா minus one point three two percentage வந்து டிக்ளைன் ஆயிருக்கு. ஓரளவு பாசிட்டிவாக இருந்தது பார்த்தீங்கன்னா consumer durables zero point eight eight one percentage வந்து பாசிட்டிவ்ல க்ளோஸ் ஆயிருக்கு. ஐடி செக்டாரும் zero point four six percentage வந்து பாசிட்டிவ் தான் க்ளோஸ் ஆயிருக்கு. ஃபுட் அண்ட் பிவரேஜும் பார்த்தீங்கன்னா zero point two nine percentage வந்து பாசிட்டிவ்ல க்ளோஸ் ஆயிருக்கு. பாக்கி எல்லா செக்டாருமே ஒரு நல்ல இறக்கத்தை வந்து காட்டியிருக்காங்க. இதெல்லாம் மார்க்கெட்டில் ஓவராலாக நடந்த செய்திகளை இப்போ பார்த்தோம். அதுக்கடுத்ததாக பார்த்தீங்கன்னா நான் இன்னைக்கு ஒரு மூணு ஸ்டாக்கை வந்து கொண்டு வந்திருக்கேன். அந்த மூணு ஸ்டாக்குமே பார்த்தீங்கன்னா ஒரு டுவெண்ட்டி பர்சன்டேஜ் வந்து டவுனில் இருக்குது. இது வந்து ஒரு மிட் கேப் ஸ்டாக்கு. இந்த ஸ்டாக்குலாம் என்னோட ரேடாரில் இருக்குது. முதலாவதாக கொச்சின் ஷிப்யார்ட் லிமிடெட். இந்த ஸ்டாக்கு பார்த்தீங்கன்னா என்னோட ரேடார்லேருந்து ஒரு பதினாறு பர்சன்டேஜ் வந்து கீழே இறங்கியிருக்கு. இந்த ஸ்டாக் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒரு அஞ்சரை பர்சன்டேஜ் வந்து மார்க்கெட்டில் டவுன் ஆயிருக்கு. இந்த ஸ்டாக்கை பற்றி நான் ஃபண்டமெண்டல்ஸ் வைஸ் வந்து நிறைய வீடியோ வந்து போட்டிருக்கேன். அந்த வீடியோவோட லிங்க்கை வேணால் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தர, பார்த்து செக் பண்ணிக்கோங்க. இந்த ஸ்டாக் பார்த்தீங்கன்னா கடந்த ஒரு மாதத்தில் ஒரு இருபது பர்சன்டேஜ் வந்து டவுன் ஆயிருக்கு. இந்த ஸ்டாக்கை வந்து இப்போதைக்கு நம்ம அக்குமுலேட் பண்ணோம்னா ஸ்விங் ட்ரேடிங்க்கு ஒரு பத்துலேருந்து பன்னெண்டு பர்சன்ட் வரைக்கும் ஏற வாய்ப்பு இருக்குன்னு நான் நினைக்கிறேன். அதாவது நீங்கள் வந்து ஒன் ஒன் மந்த் இல்லை டூ மந்த்ஸ் வந்து வெயிட் பண்ணணும். இன்றைக்கே வாங்கி நாளைக்கே ஏறும்னா ஸோ அந்த அளவுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா மார்க்கெட்டு வந்து ஓரளவு வந்து ஸ்டெடியாக இல்லை. மார்க்கெட்டு வந்து ஒரு டவுன் ட்ரெண்டில் தான் போயிட்டுருக்கு. அதனால இந்த ஸ்டாக்கு வந்து ஏறுறதுக்கு ஒரு மாதம் இல்லை ரெண்டு மாதம் வந்து ஆகலாம். அதனால நீங்கள் வெயிட் பண்ணிங்கன்னா ஒரு பத்துலேருந்து பன்னெண்டு பர்சன்ட் வரைக்கும் ஏற வாய்ப்பு இருக்குது. அடுத்த ஸ்டாக் பார்த்தீங்கன்னா shipping corporation of India limited. இந்த ஸ்டாக் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஒன் டேல ஒரு மூன்றரை பர்சன்டேஜ் வந்து கீழே இறங்கியிருக்கு. அதாவது ஒன் மந்த்தில் பார்த்தீங்கன்னா இருபது பர்சன்டேஜ் வந்து டவுன் ஆயிருக்கு. இதுவும் வந்து ஒரு மிட் கேப் ஸ்டாக்கு. இந்த ஸ்டாக்கு பற்றி நான் முன்னாடியே வந்து சொல்லியிருக்கேன். இந்த ஸ்டாக்கெல்லாம் வந்து நம்ம இப்போதைக்கு நம்ம அக்குமுலேட் பண்ணோம்னா ஒரு பத்துலேருந்து பன்னெண்டு பர்சன்ட் வரைக்கும் ஏற வாய்ப்பு இருக்குது. ஆனால் ஒன் ஆர் டூ மந்த்ஸ் வந்து வெயிட் பண்ணணும். எப்பயுமே மார்க்கெட்டில் வந்து நம்ம எந்த அளவு பொறுமையாக இருக்கோமோ அந்த அளவு வந்து நமக்கு லாபம் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. அதனால நீங்களும் வெயிட் பண்ணிங்களா ஒரு பத்துலேருந்து பன்னெண்டு பர்சன்ட் வரைக்கும் லாபம் எடுக்க வாய்ப்பு இருக்குன்னு நான் நினைக்கிறேன். அடுத்த ஸ்டாக் பார்த்தீங்கன்னா சென்னை பெட்ரோலியம் கார்பரேஷன் லிமிடெட். இந்த ஸ்டாக்கை பற்றியும் நான் முன்னாடியே வந்து சொல்லியிருக்கேன். அந்த வீடியோலாம் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தரேன். இந்த ஸ்டாக்கும் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஒரு மூன்றரை பர்சன்டேஜ் வந்து கீழே இறங்கியிருக்கு. இப்போ கரண்ட் மார்க்கெட் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா எட்நூற்றி தொண்ணூற்றி நாலு புள்ளி அஞ்சு ஜீரோவில் ட்ரேட் ஆகிட்டுருக்கு. இந்த ஸ்டாக் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஒரு மூன்றரை பர்சன்டேஜ் வந்து இறங்கியிருக்கு. கடந்த ஒரு மாதத்தில் பார்த்தீங்கன்னா இருபது பர்சன்ட் கிட்ட ஒரு நல்ல டவு டவுனை வந்து காட்டியிருக்கு. இந்த ஸ்டாக்குலாம் வந்து ஒரு ஃபண்டமெண்டல்ஸ் வைஸ் வந்து ஸ்ட்ராங்கான ஸ்டாக்கு. அது இல்லாமல் டிவிடெண்ட் ஈல்டு வந்து நல்லா கொடுக்கக்கூடிய இந்த stock Chennai petroleum corporation limited. இந்த ஸ்டாக்கெல்லாம் நம்ம வந்து நம்ம போர்ட்ஃபோலியோவில் அவசியமாக இருக்க வேண்டிய ஸ்டாக்குன்னு தான் நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இந்த ஸ்டாக்கெல்லாம் நம்ம வந்து இறங்க இறங்க வந்து ஆவரேஜ் பண்ணலாம். அந்த அளவு ஃபண்டமெண்டல்ஸ் வைஸ் வந்து ஸ்ட்ராங்கான ஸ்டாக்கு தான் இந்த ஸ்டாக்குலாம். இந்த ஸ்டாக்கை வந்து நீங்கள் வாங்கி இப்போ இந்த நேரத்தில் வாங்கி அக்குமுலேட் பண்ணிக்கலாம் ஒரு பத்துலேருந்து பன்னெண்டு பர்சன்ட் வரைக்கும் ஏற வாய்ப்பு இருக்குது. ஆனால் ஒன் ஆர் டூ மந்த்ஸ் வந்து வெயிட் பண்ணணும். வெயிட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நல்ல லாபம் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. இந்த மூணு ஸ்டாக்கை பற்றியும் ஃபண்டமெண்டல்ஸ் வைஸ் வந்து ஓவராலாக நம்ம வந்து ஸ்க்ரீனரில் போய் பார்க்கலாம். இந்த கொச்சின் ஷிப்யார்ட் ஸ்டாக் பார்த்தீங்கன்னா குவார்டர்லி ரிசல்ட் வந்து நல்லா கொடுத்துருக்காங்க. சேல்ஸு, நெட் ப்ராஃபிட்டு எல்லாமே வந்து ஒரு அப் ட்ரெண்டில் தான் போயிட்டுருக்கு. நல்லா சேல்ஸை வந்து நல்லா காட்டியிருக்காங்க. இயர் ஆன் இயர் பார்த்தீங்கன்னா குவார்டர் ஆன் குவார்டர் வந்து ஒரு நல்ல அப்சைடில் தான் போயிட்டுருக்கு. இந்த ஸ்டாக்குலாம் ஒரு ஃபண்டமெண்டல்ஸ் வைஸ் வந்து நல்ல ஸ்டாக்கு. பிஎஸ்ல கம்பேர் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டாக்கு வந்து கார்டன் ரீச் ஷிப் பில்டர்ஸை விட பிஇ வேல்யூவேஷன் தான் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. ஃப்ரீ கேஷ் ஃப்ளோவும் கொஞ்சம் டவுனாக இருக்குது. இந்த இடத்துல நீங்களும் செக் பண்ணிக்கோங்க. ஆர்ஓஇ, ஆர்ஓசிஇ, கரண்ட் ரேஷியோலாம் நல்லா இருக்குது. இந்த ஸ்டாக் பார்த்தீங்கன்னா கடந்த ஒன் இயரில் ஐநூற்றி நாற்பத்தொன்று பர்சன்டேஜ் வந்து சிஏஜிஆரில் ஏற்றம் வந்து காட்டியிருக்காங்க. இந்த ஸ்டாக்கெலாம் ஃபண்டமெண்டல்ஸ் வைஸ் வந்து நல்ல ஸ்டாக்கு. அது இல்லாமல் நல்ல மார்க்கெட்டில் வந்து மூவ்மெண்ட்டு கொடுக்கக்கூடிய ஸ்டாக்கு. இந்த ஸ்டாக்கில் நம்ம போர்ட்ஃபோலியோவில் அவசியமாக இருக்க வேண்டிய ஸ்டாக்கு. அடுத்த ஸ்டாக் பார்த்தீங்கன்னா Shipping Corporation of India Limited. இந்த ஸ்டாக்குமே பார்த்தீங்கன்னா ஃபண்டமெண்டல்ஸ் வைஸ் வந்து நல்லா இருக்கு. பிஇ வேல்யூவேஷன் பார்த்தீங்கன்னா ஜிஇ ஷிப்பிங் கோ கம்பெனியோட கொஞ்சம் அதிகமாக இருக்குது. ஆனால் மற்ற வேல்யூவேஷன் வந்து நல்லா இருக்கு. இந்த ஸ்டாக்கோட குவார்டர்லி ரிசல்ட்டும் வந்து நல்லா கொடுத்துருக்காங்க. நீங்கள் இந்த ஸ்டாக்கையும் வந்து அக்குமுலேட் பண்ணலாம்னு நான் நினைக்கிறேன். இந்த ஸ்டாக்குமே பார்த்தீங்கன்னா கடந்த ஒரு வருஷத்தில் ஸ்டாக் ப்ரைஸ் சிஏஜிஆரில் ஒரு நூற்றி ஐம்பத்தி மூணு பர்சன்டேஜ் வந்து ஒரு நல்ல ஏற்றத்தை வந்து காட்டியிருக்காங்க. இந்த ஸ்டாக்லாம் நம்ம வந்து இறங்க இறங்க வந்து அக்குமுலேட் பண்ணக்கூடிய ஒரு ஸ்ட்ராங்கான ஃபண்டமெண்டல்ஸ் வைஸ் ஸ்டாக்கு தான் இதெல்லாம். அடுத்த ஸ்டாக் பார்த்தீங்கன்னா சென்னை பெட்ரோலியம் கார்பரேஷன் லிமிடெட். இந்த ஸ்டாக் பார்த்தீங்கன்னா இண்டஸ்ட்ரி பி விட ஸ்டாக் பிஇ வந்து கம்மியாக தான் இருக்குது. அதாவது லோ பிஇ ஸ்டாக். இந்த ஸ்டாக்குலாம் வந்து ஒரு நல்ல அருமையான ஸ்டாக்கு. அதாவது ஃபண்டமெண்டல்ஸ் வைஸ் வந்து ஒரு நல்ல ஸ்டாக் இதெல்லாம். அது இல்லாமல் டிவிடெண்ட் ஈல்டு பார்த்தீங்கன்னா six point one five percentage வந்து இயர்லி வந்து நமக்கு தராங்க. இந்த ஸ்டாக்லாம் நம்ம வந்து நம்ம போர்ட்ஃபோலியோவில் வச்சுருந்தோம்னா ரெகுலராக வந்து டிவிடெண்ட் மட்டுமே நமக்கு வந்து ரெகுலராக வந்துகிட்டே இருக்கும். இந்த ஸ்டாக்கும் பார்த்தீங்கன்னா கடந்த ஒன் இயரில் கடந்த ஒன் இயரில் நூற்றி நாற்பத்தி நாலு பர்சன்டேஜ் வந்து ஸ்டாக் ப்ரைஸ் சிஏஜிஆர் வந்து காட்டியிருக்காங்க. இந்த ஸ்டாக்குமே வந்து மார்க்கெட்டில் நல்ல மூவ்மெண்ட் வந்து கொடுக்கக்கூடிய ஸ்டாக்கு. நீங்கள் இந்த நேரத்தில் அக்குமுலேட் பண்ணிக்கலாம், ஒரு பத்துலேருந்து பன்னெண்டு பர்சன்ட் வரைக்கும் உயர வாய்ப்பு இருக்குது. நீங்களும் இந்த மூணு ஸ்டாக்கையும் நல்லா அனலைஸ் பண்ணிட்டு இப்போதைக்கு வாங்கலாமா வேண்டாமான்னு உங்களுடைய ஃபினான்ஷியல் அட்வைசரையும் கன்சல்ட் பண்ணிட்டு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்க. எல்லாரும் டிஸ்க்ளைமரை பார்த்துக்கோங்க. நான் ஒரு செபி ரிஜிஸ்டர் அனலிஸ்ட் கிடையாது. இந்த வீடியோவில் சொல்லப்பட்ட ஸ்டாக் எல்லாமே ஒரு எஜுகேஷன் பர்பஸ்க்காக தான் நான் வந்து சொல்கிறேன். அதனால நீங்களும் நல்லா அனலைஸ் பண்ணிட்டு உங்களுடைய ஃபினான்ஷியல் அட்வைசரையோ இல்லை ஓனாவோ அனலைஸ் பண்ணிவிட்டு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள். எங்களுடைய சேனலுக்கு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.